வணக்கம் நண்பர்களே. திராட்சை செடி நல்லா வளர்கிறதுக்கும் நிறையா காய்க்கிறதுக்கும் பழங்கள் இனிப்பு சுவை கிடைக்கிறதுக்கும் என்னென்ன உரங்கள் வைக்கலாம், எப்பப்போ வைக்கலாம், எந்த அளவில் வைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் மகேந்திரன். கடந்த முப்பது வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. டிஏபி, பாட்டம்பாஸ், பொட்டாஸ் இந்த மாதிரி ரசாயன உரங்கள் கொடுத்தா மட்டும்தான் திராட்சை செடி காய்க்கும், இல்லைன்னா காய்க்காது அப்படின்ற கட்டாயம் எதுவும் இல்லைங்க. அதுக்கு அவசியமும் இல்லை. மண்புழு உரம், கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் இந்த மாதிரி இயற்கை உரங்களும் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அசோஸ்பெர்லம், சூடோமோனாஸ், பாஸ்போபாக்டீரியா இந்த மாதிரி நுண்ணுயிர் உரங்களும் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் உரம் கொடுத்தா மட்டும்தான் திராட்சை செடி காய்க்கும். அப்படி நீங்கள் உரம் கொடுக்கல அப்படின்னா ஆரம்ப நிலையில் திராட்சை செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், ஓரளவு காய்க்கவும் செய்யும். அடுத்தடுத்த நாட்களில் அதோட வளர்ச்சியும் குறைஞ்சு போகும், காய்ப்பு திறனும் குறைஞ்சு போகும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, திராட்சையை பொறுத்தளவில் ஒரு நீண்டகால பயிர். ஒரு தடவை நம்ம நடவு பண்ணோம் அப்படின்னா பத்துலேருந்து பன்னெண்டு வருஷத்து வரைக்கும் காய்க்கக்கூடிய ஒரு செடி. அப்படி வளர்கிற காலத்துலேயும் சரி, காய்க்கக்கூடிய காலத்துலேயும் சரி, தனக்கு தேவையான சத்துக்களை வேர்ப்பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய மண்கலவையிலிருந்து எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு முறை மகசூல் கொடுக்குறப்பையும் ஒவ்வொரு முறையும் மண்கலவையிலிருந்தே அந்த சத்துக்களை எடுத்துக்கிறோம். இப்படி திரும்ப திரும்ப ஒரே விதமான சத்துக்களை அந்த மண்கலவையிலிருந்து எடுத்துக்கிறதுனால நம்மளோட செடியை சுற்றி இருக்கக்கூடிய மண்கலவையில் சத்துக்களோட பற்றாக்குறை வந்து ஏற்படும். அந்த பற்றாக்குறையை சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம திராட்சை செடி தொடர்ந்து காய்க்கும். அப்போ நம்ம வளர்க்கக்கூடிய திராட்சை செடியிலிருந்து தொடர்ந்து நல்லா மகசூலை எடுக்கிறதுக்கு உரம்ன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக கொடுக்கணும். அது ரசாயன உரங்களாக இருக்கலாம், இயற்கை உரங்களாக இருக்கலாம், நுண்ணுயிர் உரங்களாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையான உரங்களை கண்டிப்பாக திராட்சை செடிக்கு கொடுத்தா மட்டும்தான் காய்க்கும். அப்படி இல்லைன்னா ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஆரம்ப கட்டத்தில் காய்ப்பு இருக்கும், அடுத்தடுத்த காலங்களில் காய்ப்பு குறைஞ்சி போகும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய உர அட்டவணை எல்லாமேவும் ஒரு செடிக்கான அளவுகள். அதுலேயும் குறிப்பாக கவாத்து பண்ணதிலிருந்து ஒரு மகசூல் காலத்தில் ஒரு செடிக்கு கொடுக்க வேண்டிய உர அளவுகள், அதாவது பூக்கள் பிஞ்சுகளாகி, பிஞ்சுகள் காய்களாகி, காய்கள் பழங்களாகக்கூடிய அந்த நூற்றி இருபது நாள்களில் நம்ம எப்பப்போ உரங்கள் எந்த அளவில் கொடுக்கணும் அப்படின்ற பட்டியல் தான் இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் சமீபத்தில் திராட்சை செடியை நடவு பண்ணி ஆரம்ப நிலையில் வளர்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இதில் சொல்லியிருக்கக்கூடிய உரங்களெல்லாம் அதே உரங்கள் தான். ஆனால் கொடுக்கக்கூடிய அளவுகளும் இடைவெளியும் வேறுபடும். உங்களுக்கு அப்படிப்பட்ட தகவல் தேவை இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்காக தனியாக ஒரு வீடியோ பதிவு போடலாம்.
திராட்சை செடிக்கு உரம்ன்றது ஒரு மகசூல் காலத்தில், அதாவது கவாத்து பண்ணதுலேருந்து பழம் அறுவடை பண்ணக்கூடிய அந்த நூற்றி இருபது நாளில் மூணே மூணு தடவை மட்டும் உரம் கொடுத்தா போதும். நீங்கள் திராட்சை செடியை வளர்க்கக்கூடிய காலங்களில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் உரம் கொடுத்துருப்பீங்க.
ஆனால் கவாத்து பண்ண பிறகு மகசூல் எடுக்கிற காலங்களில் இப்படி அடிக்கடி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை.
இந்த விஷயங்கள் தெரியாமல் கவாத்து பண்ணி மகசூல் எடுக்கக்கூடிய சமயங்கள்லையும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, இருபது நாளைக்கு ஒரு தடவை உரம் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. நீங்கள் இனிமேல் அந்த மாதிரி கொடுக்க வேண்டாம், அது ஒரு தவறான முறை.
இப்படி மூணு தடவை கொடுக்கக்கூடிய உரத்தையும் வளர்ச்சிக்கு ஏற்றபடி பருவத்துக்கு ஏற்றபடி நம்ம பிரித்து கொடுக்கணும்.
நல்லா துளிர்கள் வர்றதுக்கும் பூக்கள் நிறையா போடுறதுக்கும் கவாத்து பண்ணதுலேருந்து ஏழுலேருந்து பத்து நாளில் முதல் உரத்தை வைக்கணும். பிஞ்சுகள் வந்து காய்கள் ஆகிறதுக்கும் காய்கள் நல்லா திரட்சியாக இருக்கிறதுக்கும் ஐம்பதுலேருந்து அறுபது நாளில் ஒரு தடவை உரம் வைக்கணும். பழங்கள் நல்லா பழுக்கிறதுக்கும் இனிப்பு சுவை கிடைக்கிறதுக்கும் எண்பதுலேருந்து தொண்ணூறாவது நாளில் ஒரு தடவை உரம் வைக்கணும். இந்த மூணு உரங்களே நம்ம திராட்சை செடிக்கு போதுமானது. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை வராமல் பழங்கள் பழுக்காமல் இருந்துச்சு அப்படின்னா நூறுலேருந்து நூற்றி பத்து நாளில் ஒரு உரம் வைக்கலாம். இது அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா வச்சுக்கலாம். என்னென்ன உரங்கள் எந்த அளவில் வைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். முதல் உரம்ன்றது கவாத்து பண்ண நாள்லேருந்து ஏழுலேருந்து பத்து நாளுக்குள்ளே வைக்கணும்.
நீங்கள் இயற்கை உரங்கள் வைக்கிறதா இருந்தால் இதில் ஒரு நாலு விதமான முறைகள் சொல்லியிருக்கேன். உங்கள் பகுதியில் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, என்ன பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஏதாவது ஒரு முறையை மட்டும் பயன்படுத்திக்கங்க போதும்.
நீங்கள் மண்புழு உரம் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு செடிக்கு ஒரு கிலோ போதும். இல்லை கடலை புண்ணாக்கு மட்டும் வைக்கிறதா இருந்தால் கடலை புண்ணாக்கு நூறு கிராம் போதும். கூட வேணால் நூறு கிராம் வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் மண்புழு உரமும் கடலை புண்ணாக்கும் கலந்து வைக்கிற மாதிரி இருந்தால் கடலை புண்ணாக்கு நூறு கிராம், மண்புழு உரம் அரை கிலோ போதும். பஞ்சகாவியம் ஜீவாமிர்தம் மாதிரி நீங்கள் ஜீரோ பட்ஜெட் முறையில் திராட்சை செடிக்கு உரம் வைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக வைக்கலாம். நீங்கள் இதுக்கு முதல் உரம் வைக்கிறப்ப கன ஜீவாமிர்தம் ஒரு செடிக்கு ஒரு லிட்ரு வைங்க போதும். இந்த நாலு முறைகளில் ஏதாவது ஒரு முறையை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா போதும். அடுத்து அசோஸ்பைரிலம், சூடோமோனாஸ் மாதிரியான நுண்ணுயிர் உரங்கள் கொடுக்குறதா இருந்தால் அதை எந்தெந்த அளவில் கொடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். Phosphobacteria, Trichoderma viride, Azospirillum, Pseudomonas, potash bacteria, வேம், நெமட்டோலின் இந்த மாதிரி நுண்ணுயிர் உரங்களை வந்து தனித்தனி பேக்கிங்கில் மார்க்கெட்டில் கிடைக்குது. ஒரு கிலோ அளவுலேயே கிடைக்கும். நீங்கள் இந்த நுண்ணுயிர் உரங்களை ஒரு கிலோ பேக்கிங்கில் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம முதல் உரம் வைக்கக்கூடிய இந்த சமயத்தில் இதில் எல்லாத்துலேயும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து கலந்து நம்ம செடியோட வேர்ப்பகுதியில் வைக்கலாம்.
அதோட உங்கள்கிட்ட ஒரு மண்புழு உரம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை கிலோவை கலந்து வச்சாலும் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்து இந்த முதல் உரத்தை ரசாயன உரங்களை கொடுக்குறதா இருந்தால் அதை எப்படி கொடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். இந்த ரசாயன உரங்களை கொடுக்குறப்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள். திராட்சை செடியை பொறுத்தளவில் யூரியா பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அதை எப்பவும் பயன்படுத்தவும் வேண்டாம். அடுத்து கொடுக்கக்கூடிய அளவுகள் ஒரு செடிக்கான அளவுகள் நீங்கள் சரியான அளவில் கொடுக்கணும். கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா செடியோட வேரும் வளர்ச்சியும் பாதிக்கும். அதே மாதிரி இதில் உரம் வைக்கக்கூடிய முறைகளையும் மூணு விதமான முறைகள் சொல்லியிருக்கேன். உங்கள் பகுதியில் உங்களுக்கு எந்த உரங்கள் கிடைக்குதோ அதை வாங்கி பயன்படுத்துங்க. நீங்கள் உரம் வைக்கக்கூடிய செடியோட வயசு மூணு வருஷத்துக்கு உள்ளே இருந்தால் இதில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா உரங்களையும் கலந்த கலவை முந்நூறுலேருந்து நானூறு கிராம் வரைக்கும் வைங்க போதும். அதே சமயத்தில் உங்கள் செடியோட வயசு மூணு வருஷத்துக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அறநூறுலேருந்து எழுநூறு கிராம் வரைக்கும் வைங்க. அளவுகளை பொறுத்தளவில் பாக்டம்பாஸ் அல்லது டிஏபி இந்த ரெண்டு உரங்களில் ஏதாவது ஒரு உரத்தை நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. பொட்டாஸ் ஒரு ஐம்பது கிராம் போதும். கால்சியம், மெக்னீசியம், சல்பர் கலந்த கலவை ஒரு நூறு கிராம் போதும். நுண்ணூட்டச்சத்துக்கள் கலந்த கலவை ஒரு இருபது கிராம் போதும். இது ஒரு செடிக்கான அளவு. இந்த உரங்களெல்லாம் மார்க்கெட்டில் ஐம்பது கிலோ மூட்டையாக கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு கிலோ அளவுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு சில்லறையாக பிரித்து வாங்கி வச்சுக்கிடலாம். இதில் இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் மட்டும் அஞ்சு கிலோவோ அல்லது பத்து கிலோ அளவில் தான் கிடைக்கும். வீட்டு தேவைக்கு பயன்படுத்துறதுக்கு இந்த அளவில் நுண்ணூட்டச்சத்துக்கள் தேவையில்லை. அதுக்கு பதிலாக இலைவெளி தெளிப்பாக பயன்படுத்தக்கூடிய நுண்ணூட்டச்சத்துக்கள் அரை கிலோ அளவில் மார்க்கெட்டில் கிடைக்கும். நீங்கள் அது அதில் ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கி உங்கள் செடிக்கு இருபது கிராம் அளவுக்கு அதை வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த உரம் வைக்கிறப்ப மீதியை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ரசாயன உரங்கள் கொடுக்குறப்ப கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு மாதிரி இயற்கை உரங்கள் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தேட் இருக்குது. நீங்கள் அந்த வகையில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாக்டம்பாஸ் அல்லது டிஏபி நூற்றம்பது கிராம் போடுறதுக்கு பதிலாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டு கடலை புண்ணாக்கு ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். மீதி எப்பயும் போல் பொட்டாஸ் ஒரு ஐம்பது கிராம், கால்சியம் மெக்னீசியம் சல்பர் கலந்த கலவை ஒரு நூறு கிராம், நுண்ணூட்ட சத்துக்கள் ஒரு இருபது கிராம் கலந்து வைக்கலாம். நீங்கள் வேப்ப புண்ணாக்கும் சேர்த்து வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த கால்சியம் மெக்னீசியம் சல்பரில் நூறு கிராம்ன்றதை ஐம்பது கிராம் குறைச்சிக்கலாம். அந்த வருஷப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடலை புண்ணாக்கு ஒரு நூறு கிராம், வேப்ப புண்ணாக்கு ஒரு நூறு கிராம், பாக்டம்பாஸ் அல்லது டிஏபி ஒரு நூறு கிராம், பொட்டாஸ் ஒரு ஐம்பது கிராம், கால்சியம் மெக்னீசியம் சல்பர் கலந்த கலவை ஒரு ஐம்பது கிராம், நுண்ணூட்டச்சத்து ஒரு இருபது கிராம். இந்த வகையில் கலந்து கொடுத்தாலும் நம்ம திராட்சை செடி ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இரண்டு வகையான முறைகளையுமே நீங்கள் எல்லா உரங்களையும் கலந்து திராட்சை செடியை சுற்றி ஒரு சின்னதாக ஒரு பள்ளம் எடுத்து அதில் இந்த உரங்களை போட்டு மண்ணை போட்டு மூடி தண்ணி விடணும்.
இதுக்கு பதிலாக அப்படியே தண்ணியில் கரைச்சி செடியோட வேர்ப்பகுதியில் ஊற்றுற மாதிரி ரசாயன உரங்களும் இருக்குது. நீங்கள் அந்த முறையை ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் பத்தொம்போது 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 இந்த உரத்தை ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எம்ஏபி இந்த உரத்தை ஒரு முப்பது கிராம் எடுத்துக்கோங்க. அது கூட நுண்ணூட்டச்சத்துக்கள் கலந்த கலவை ஒரு இருபது கிராம் போதும். இது எல்லாத்தையும் ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி வேர்பதியை சுற்றி ஊற்றி விடுங்க. இந்த முறையில் நீங்கள் உரம் வைக்கிறதா இருந்தால் இப்போ முதல் உரம் ஏழுலேருந்து பத்து நாளில் வைக்கிற மாதிரி முப்பது நாளில் ஒரு தடவை இந்த உரங்களை இதே அளவில் தண்ணியில் கரைச்சி நீங்கள் செடிக்கு ஊற்றணும். ரசாயன உரங்கள் பயன்படுத்துறதுல சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் இதுதான். அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அளவு கூட போயிடுச்சு அப்படின்னா செடியோட வளர்ச்சி வேர் எல்லாமே பாதிக்கும். இந்த வகையான உரங்களும் உரக்கடைகளில் ஒரு கிலோ அளவுக்கு கிடைக்கும். நம்ம ஒரு கிலோ அளவுக்கு வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளவு தேவையோ அந்தந்த அளவில் பயன்படுத்திட்டு மிச்சத்தை வச்சுக்கிடலாம். முதல் உரத்தை இந்த அளவு வச்சாலே போதுமானது. அடுத்து ரெண்டாவது உரம் எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். ரெண்டாவது உரத்தை பொறுத்தளவில் ஐம்பதுலேருந்து அறுபது நாளில் வைக்கணும். அதாவது பிஞ்சுகளெல்லாம் நம்ம இறக்கி கட்டியிருந்திருப்போம். பிஞ்சுகள் இந்த அளவுக்கு காய்களாக மாறக்கூடிய சமயம். இந்த சமயத்தில் நம்ம ஒரு உரம் கண்டிப்பாக வைக்கணும். அது இயற்கை உரங்கள் வைக்கிறதா இருந்தால் கடலை புண்ணாக்கு ஒரு நூறு கிராம், வேப்ப புண்ணாக்கு ஒரு நூறு கிராம், மண்புழு உரம் ஒரு அரை கிலோ கலந்து வைக்கலாம். நீங்கள் வேப்ப புண்ணாக்கு வைக்காமல் வெறும் கடலை புண்ணாக்கு நூறு கிராமையும் மண்புழு உரத்தை ஒரு கிலோ அளவுக்கும் வைக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்படி ரெண்டாவது உரங்கள் கூட இயற்கை உரங்கள் கொடுக்குறப்ப அது கூடவேவும் நுண்ணுயிர் உரங்களையும் கலந்து கொடுக்கலாம். அது இதை விட பெஸ்ட்டாக இருக்கும். அது எந்த டோஸில் கொடுக்கலாம் அப்படின்னா கடலை புண்ணாக்கு நூறு கிராம், மண்புழு உரம் ஒரு அரை கிலோ. அது கூட நீங்கள் ஏற்கனவே நுண்ணுயிர் உரங்கள் வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் பொட்டாஸ் பாக்டீரியா இருக்கும், அது இரநூறு கிராம் சேருங்க. பாஸ்போ பாக்டீரியா இருக்கும், அது கூட நூறு கிராம் சேருங்க. வேம் ஒரு நூறு கிராம். இது எல்லாத்தையும் கலந்து வழக்கம் போல் வேர்ப்பதில் சுற்றியும் ஒரு பள்ளம் எடுத்து அதில் இந்த உரங்களை போட்டு மண்ணை போட்டு மூடி தண்ணி விடுங்க. இப்படி செய்கிறதுனால காய்கள் நல்லா திரட்சியாக வரும், நல்ல வெயிட்டும் கிடைக்கும். இந்த ரெண்டாவது உரங்கள் கொடுக்குறப்ப ரசாயன உரங்கள் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் ஏற்கனவே எம்ஏபி வாங்கி வச்சுருப்பீங்க, அதில் ஒரு முப்பது கிராம் எடுத்துக்கோங்க. எஸ்ஓபின்னு சொல்லி தனியாக கடைகளில் மார்க்கெட்டில் கிடைக்கும். அதை ஒரு கிலோ அளவுக்கு வாங்கி அதில் முப்பது கிராம் எடுத்துக்கோங்க. மைக்ரோநியூட்ரியன்ட் ஒரு இருபது கிராம். இது எல்லாத்தையும் ஒரு லிட்ரு தண்ணியில் கலந்து வேர்ப்பதில் சுற்றி ஊற்றி விடுங்க. இப்படி ரெண்டாவது உரம் வச்ச பிறகு அது இயற்கை உரமாக இருக்கலாம், நுண்ணுயிர் உரங்களாக இருக்கலாம், அல்லது ரசாயன உரங்களாக இருக்கலாம். எந்த உரமாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த உரம் வச்சு முடித்த பிறகு ஒரு நாள் ரெண்டு நாள் இடைவெளியில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஆட்டெருவு அல்லது மாட்டெருவு ஏதாவது ஒரு எருவை வந்து கொடியை சுற்றி போட்டு நீங்கள் தண்ணியை விடுங்க. ஒரு பள்ளம் எடுத்து அதில் இந்த எரு வகைகளை போட்டு மண்ணை போட்டு மூடக்கூடாது, மூட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கொடியை சுற்றி மட்டும் போட்டு வழக்கம் போல் ஒரு தண்ணியை ஊற்றி விடுங்க. அது எருவுக்கும் சப்ளை ஆகிக்கிறோம், நீங்கள் வைக்கக்கூடிய உரங்களுக்கும் சப்ளை ஆகிக்கிறோம். இப்படி இந்த காலகட்டத்தில் எரு வைக்கிறதுனால நம்ம திராட்சை செடி வந்து தொடர்ந்து காய்க்கும். இப்போ காய்ச்ச இந்த காய்கள் வந்து நல்லபடியாக பழுக்கும், நல்லா இனிப்பு சுவையும் கிடைக்கும். ஒவ்வொரு சீசனுக்கும் தொடர்ந்து நம்ம திராட்சை செடி காய்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உரங்கள் கொடுக்குறப்ப இந்த எரு வகையிலும் கொடுத்தா நல்லது. அந்த எரு வகையிலையும் இந்த காலகட்டத்தில் கொடுக்குறது ரொம்ப நல்லது. கவாத்து சமயத்துலேயும் கொடுக்கலாம், இந்த காய்கள் சமயத்துலேயும் கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஐம்பதுலேருந்து அறுபது நாளில் இரண்டாவது உரம் கொடுத்து முடித்த பிறகு எரு வகைகள் வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து மூணாவது உரம் எண்பதுலேருந்து தொண்ணூறு நாள் இடைவெளியில் வைக்கணும். இந்த சமயத்தில் பழங்களெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருக்கும். ஒன்று ரெண்டு பச்சை நிறத்திலிருந்து சிவப்பு நிறமாகவோ கருப்பு நிறமாகவோ திரும்ப ஆரம்பிச்சிருந்துருக்கும். இந்த சமயத்தில் மூணாவது உரம் கொடுக்கணும். மூணாவது உரத்தை பொறுத்தளவில் இயற்கை உரங்கள் கொடுக்கணும்னு இல்லை. அதாவது கடலை புண்ணாக்கு, மண்புழு உரம், அசோஸ்பெர்லம் இந்த மாதிரி ஐட்டங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதுக்கு மேலே பழங்கள் நம்மளுக்கு நல்லா பழுக்கணும், நல்ல இனிப்பு சுவை கிடைக்கணும். அதுக்கு சாம்பல் சத்து ரொம்பவும் முக்கியம். சாம்பல் சத்து சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம பழங்களை வந்து நல்லா பழுக்கும், நல்லா இனிப்பு சுவை கிடைக்கும். அதுக்கு நுண்ணீர் உரங்கள் இருக்குது, பொட்டாஸ் பாக்டீரியா இருக்குது. நீங்கள் பொட்டாஸ் பாக்டீரியா ஏற்கனவே ஐம்பதுலேருந்து அறுபது நாள் இடைவெளியில் ஒரு இரநூறு கிராம் கொடுத்துருந்துருப்பீங்க. இந்த டைம் இந்த சமயத்துலேயும் நீங்கள் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கொடுங்க. தண்ணியில் கரைச்சும் கொடுக்கலாம், அல்லது வேர்ப்பகுதியை சுற்றி போட்டு நீங்கள் தண்ணியும் ஊற்றலாம். நீங்கள் ரசாயன உரங்கள் கொடுக்குறதா இருந்தால் பொட்டாஸ் ஒரு நூறு கிராம் கொடுக்கலாம். இது தண்ணியில் கரையாது. நீங்கள் வேர்ப்பகுதியில் சுற்றி ஒரு பள்ளம் எடுத்து இந்த பொட்டாஸ் நூறு கிராமை போட்டு மண்ணை போட்டு மூடி தண்ணி விடுங்க. அல்லது சல்பட்டா பொட்டாஸ், அதாவது எஸ்ஓபி கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே ஐம்பதுலேருந்து அறுபது நாளில் வாங்கினதில் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். அது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி வேர்ப்பகுதியில் ஊற்றி விடுங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். நீங்கள் பொட்டாசும் கொடுக்கலாம் அல்லது எஸ்ஓபியும் கொடுக்கலாம். இந்த மூணு வகையான உரமே நம்ம திராட்சை செடியோட ஒரு மகசூல் காலத்துக்கு போதுமானது. இந்த அளவுக்கு கொடுத்தாலே போதும். நம்ம திராட்சை செடி நிறையாவும் காய்க்கும், தொடர்ந்து காய்க்கும், பழங்கள் நல்ல இனிப்பு சுவையும் கிடைக்கும்.
ஒரு சில நண்பர்களுக்கு இந்த நூறு நாளை கடந்த பிறகும் பழம் வந்து புளிப்பாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த நூறுலேருந்து நூற்றி பத்து நாள் இடைவெளியில் மீண்டும் ஒரு தடவை பொட்டாஸ் நூறு கிராமோ அல்லது எஸ்ஓபி ஒரு ஐம்பது கிராமோ ரெண்டில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தண்ணியில் கரைச்சி கொடியை சுற்றி ஊற்றி விடுங்க. ஓரளவு பழங்கள் வந்து நல்ல இனிப்பு சுவை கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரி நண்பர்களே, திராட்சை செடிக்கு உரம் வைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பட்டியல் படி கொடுத்தாலே போதுமானது. மேற்கொண்டு இந்த உரம் சம்மந்தமாக எதுவும் தகவல்கள் தேவை இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ வழக்கமான கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.